இந்த ஊரில் மட்டும் பாம்புகள் யார் வீட்டில் வந்தாலும் யாரையும் கடிப்பதில்லை என்று சொன்னால் நீங்க நம்புவீங்களா? ஆம், அது உண்மைதான். அப்படி ஒரு விசேஷமான நாக தோஷ பரிகார கோவிலை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னால் இது போன்ற ஆன்மீக வரலாறுகளை பற்றி அறிந்து கொள்ள sivame sitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கைலாயத்தில் ஒரு நாள் விநாயகர் சிவபெருமானை துதித்து வழிபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது இறைவன் கழுத்தில் இருந்த நாகம் என்னை விநாயகரே வணங்குகிறார் என எண்ணி கர்வமடைந்தது. அந்த கர்வத்தை உணர்ந்த சிவன் நாக இனம் முழுவதும் சக்தி இழக்க சாபமிட்டார். ஈசனின் சாபத்தால் ஆதிசேஷனும் ராகுவும் கேதுவும் தன் சக்திகள் அனைத்தையும் இழந்து அல்லல்பட்டன. அவை அனைத்தும் ஈசனை சாப விமோசனம் தந்தருள வேண்டின. ஈஸ்வரன் மனம் இறங்கி பூமியில் திருப்பாம்புரத்தில் சிவராத்திரியில் தம்மை வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும் என அருள் செய்தார். அதன்படி சிவராத்திரியில் நாகர்கள் 4 சாமங்களில் 4 சிவஸ்தலங்களில் வழிபட்டனர். முதல் யாமத்தில் கும்பகோணம் நாகேஸ்வரர் நாகநாதரை கோவிலில் வழிபட்டனர். இரண்டாம் யாமத்தில் திருநாகேஸ்வரத்தில் நாகநாதரை வணங்கினர். மூன்றாம் யாமத்தில் திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரரை வணங்கினர். நான்காம் யாமத்தில் நாகூரில் நாகநாதரையும் வழிபட்டு சாப விமோசனம் பெற்றனர்.